Hi friends, welcome back to our Nandhu's Lifestyle channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மாமரத்தில் தேன் கூடு கட்டியிருந்தது. அதில் தேன் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் அதை எடுத்தோம். அதில் இருந்ததா இல்லையா, அதை எப்படி எடுத்தோம் அப்படிங்கிறத வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த தேன் கூடு பார்த்திங்கன்னா நல்லா இலையெல்லாம் அடர்த்தியாக இருக்கிற இடமா பார்த்து தான் கட்டியிருக்கு. வெளியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா தெரியாது. நாங்கள் மரத்துக்கு அடியில் பைப்பு போட்டிருக்கோம். அங்கே வந்து கை கழுவுறதுக்கு, துணி அலசுறதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்குவோம். ஒரு நாள் அந்த பைப்பு கடியில் தான் துணி அலசிகிட்டு இருந்தேன். அப்போ மாங்காலாம் நிறையா இருந்தது. சரி பழுத்துருச்சா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு மேலே பார்த்தேன். அப்போ தான் இந்த தேன் கூடு இருக்கிறதே தெரிஞ்சுது. வீட்டில் சொன்னேன். அவங்க வந்து பார்த்துட்டு இப்போ தான் சின்னதாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும் அப்புறமா எடுத்துக்கலான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ மந்த்து கழித்து தேன் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நாங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தேனோட மேல் பகுதியில் ஒரு குச்சியை விட்டு பார்த்தோம். அதில் லைட்டாக தேன் இருக்கிறது தெரிஞ்சுது. எப்போவுமே தேன் இருக்கா இல்லையான்னு மேல் பகுதியில் தான் செக் பண்ணும். அடிப்பகுதியில் வந்து மகரந்தம் மட்டும்தான் இருக்கும், அதில் தேன் இருக்காது. நாங்கள் வந்து தேன் எடுக்கிறதுக்கு நெருப்பு பந்தம் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதை வந்து ஒரு குச்சியில் துணி சுற்றி அதில் லைட்டாக எண்ணெய் விட்டு நெருப்பு பற்றி நம்ம தேன் ராட்டுக்கு அடியில் காமிச்சோம் அப்படின்னா அந்த தேன் கூ தேன் குளவியெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ராடு எடுத்துக்கலாம். தேன் எடுக்கும்போது எப்போவுமே அமாவாசைக்கு முந்தின நாள் தான் எடுப்பாங்க. ஏன்னா அப்போ தான் தேன் இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் எடுத்தோம் அப்படின்னா அதில் தேனே இருக்காது, வெறும் ராடு மட்டும்தான் இருக்கும். நாங்கள் வந்து நெருப்பு பந்தம்லாம் ரெடி பண்ணி தேனை எடுத்துட்டோம். நாங்கள் குச்சி விட்டு பார்க்கும்போது தேன் இருந்தது. ஆனால் எடுத்ததுக்கப்புறம் அதில் தேனே இல்லைங்க, கொஞ்சமாக தான் இருந்தது. ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வரும், அவ்வளோதான் இருந்தது. ஸோ நாங்கள் ட்ரை பண்ண அளவுக்கு கூட எங்களுக்கு அதில் தேன் இல்லை. ஸோ நீங்களும் யாராவது இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.